கொரோனாவினால் பாதிக்கப்பட்டுள்ள தங்களது உறவினர்களை காப்பாற்ற ரெம்டெசிவிர் மருந்தை பெறுவதற்காக madurai மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் பரிதவிப்புடன் காத்து கிடக்கும் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நோயாளிகளின் உறவினர்கள். madurai மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் ரெம்டெசிவிர் மருந்து விற்பனை கடந்த வாரம் முதல் துவங்க வைக்கப்பட்டது. நாளொன்றுக்கு ஐநூறு மருந்துகள் மட்டுமே பொது விற்பனைக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு இருப்பு இல்லை என கூறி விற்பனை நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று முன்தினம் முதல் மீண்டும் துவங்கி வழங்கப்பட்டது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்கள் உறவினர்களை காப்பாற்ற அதிகாலையில் இருந்தே வரிசையில் நின்று ரெம்டெசிவிர் மருந்தை வாங்கிச் செல்கின்றனர்.
பேக்க அது என்ன வெடிகுண்டா இருக்கு, எடுத்து வைங்க. கொலை இருக்குன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இது அங்கிருந்து இவ்வளவு பேர் கொடுங்கன்னு அனுப்புவாங்க அனுப்புவாங்க. அது வரையும் இதெல்லாம் அந்த உங்களுக்கு இருக்கு, வெளியே உட்காந்துருக்கிறதுக்கும் உண்டு.